வணக்கம் நண்பர்களே. எதிரிகளுக்கு வந்து நம்ம எப்படி செய்வன செய்கிறது, இந்த முறை வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது வந்து எளிமையான முறை, மிகவும் சூட்சமான முறை. இதெல்லாம் வந்து வெளில யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஆணுக்கு வந்து செய்வன செய்கிறதாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு நேரத்தில் ஆட்டு தும்பிட்டிக்காய் அந்த செடியை நீங்கள் பார்த்து ஒரு ஆணுக்கு நீங்கள் செய்வன செய்கிற மாதிரியாக இருந்தால் உங்களுடைய வலது காலால் அந்த செடியை பிடுங்கிட்டு வலது காலால் ஒரு கல் எடுத்து அந்த செடி மேலே வச்சுடுங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணுக்கு செய்வன செய்கிற மாதிரியாக இருந்தால் உங்களுடைய இடது காலால் செடியை பிடுங்கி இடது காலாலே கல் எடுத்து செடி மேலே வச்சுடுங்க. அப்படி நீங்கள் செடி பிடுங்கும் பொழுது அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை ஜெபித்து பிடுங்கினால் போதும், உடனடியாக வேலை செய்யும். அவங்களுக்கு பயங்கரமான வியாதி உண்டாக்கும், பல அவங்களுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆனால் இது மிகவும் சூட்சமான முறை. நீங்கள் யாரும் வந்து தவறான நோக்கத்தை பயன்படுத்தாதீங்க. அந்த மந்திரம் மட்டும் நான் வந்து மறைச்சிருக்கிறேன், மிச்சம் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஏதோ சார் டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆனால் தப்பாக செய்யாதீங்க. நன்றிங்க.